ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் பூர்வாதில் இருக்கக்கூடிய நவீன் ஹிந்தி வியாக்கரன். அதில் பேக் சைடில் வந்து நிறையா இருக்கு இல்லையா கிராமர் ரிலேட்டடான கொஷின்ஸு, शुद्ध कीजिए, அப்புறம் சூச்சனா கே அனுசார் பத்லியே, அப்புறம் கால் பரிவர்த்தன், இதில் எல்லாம் இருக்கு இல்லையா, குச் விசேஷ் பிரயோக் இதெல்லாம் இருக்குது. அதில் வந்து எல்லாமே எடுத்தாச்சு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் பாக்கி இருக்குது, குச் விசேஷ் சப்தோங்கா பிரயோக். ஒரு சில வார்த்தைகள் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஜரூரி அப்படின்னு இருக்குன்னா ஜரூரத் அப்படின்னு அந்த வார்த்தை வந்து மீனிங் வந்து மாறாமல் அதனுடைய அந்த சென்டென்ஸில் வந்து எப்படி வந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். இது மட்டும்தான் பேலன்ஸு. மற்றபடி இதில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர்ஸ் இருக்கும் இல்லையா, அது கூட எடுத்தாச்சு. அப்புறம் பத்து பரீட்சையை அதுவும் எல்லாமே எடுத்தாச்சு. கொஷின் ஆன்சர்ஸும் வந்து மேக்ஸிமம் எல்லாமே எடுத்தாச்சு. டுவெண்ட்டி த்ரீ சம்திங் இருக்குது. அதில் வந்து நாம் ஃபோர்டீன் ஆர் ஃபிஃப்டீன் சம்திங் எல்லாமே ஒரு நைன்டீன் வரைக்குமே எடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே நம்ம எடுத்தாச்சு. விஷாரத் பூர்வாது வரைக்கும் மேக்ஸிமம் எல்லா போர்ஷன்ஸுமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வேறு ஏதாவது வேணும் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேக்ஸிமம் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கு. ஓகேவா, எல்லாமே நம்ம பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. விஷாரத் பூர்வாதுக்கு தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டு இருக்குது. ஓகேவா, எல்லோரும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ணியாச்சா இல்லையா அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்ளை பண்ணியாச்சு அப்படின்னா எஸ்ன்னு மட்டும் ஒரு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ நான் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் வந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க அப்ளை பண்ணிட்டீங்களா இல்லையா, இன்னும் வந்து அப்ளை பண்ணாமல் இருக்கீங்களா, இல்லை வந்து ஸ்டில் இதுக்காக ஃபைனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா, ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம் குச் விசேஷ் சப்தோங்கா பிரயோக். இது வந்து ஃபோர்த்து ரோமன் லெட்டரில் இருக்கக்கூடியது. ஓகேவா, நம்ம ஆல்ரெடி இப்போ லாஸ்ட் வீடியோவில் தான் வந்து தேர்ட் ரோமன் லெட்டர் இருக்கக்கூடிய கால் பரிவர்த்தன் கீஜி அதை பார்த்தோம். இப்போ வந்து ஃபோர்த் ஒன். ஃபஸ்ட்டு ஹிந்தி படுனா ஜரூரி ஹை, அதாவது ஹிந்தி படிப்பது முக்கியம் அவசியம் அப்படின்னு. இதை வந்து ஜரூரிக்கே பதிலே ஜரூரத்துக்கா பிரயோக் கீஜியே. ஜரூரி அப்படின்றது வந்து முக்கியம், ஒரு அவசியம் அப்படின்ற மாதிரி. அதற்கு பதிலாக ஜரூரத் அப்படின்னா தேவை அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையை மாற்றுங்க. அதாவது கொடுத்துருக்கிற அந்த சென்டென்ஸில் வந்து அந்த ஜரூரியை எடுத்துகிட்டு ஜரூரத்து போட்டால் அந்த வார்த்தைகள் எப்படி வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்றத மட்டும் மாற்ற சொல்லியிருக்காங்க. ஓகேவா, ஸோ இப்போ ஹிந்தி படுனா படுனா ஜரூரிகைன்னு இருக்கிறத ஹிந்தி படுனேக்கி ஜரூரத், ஹிந்தி படிப்பது வந்து தேவை, ஹிந்தி படிப்பதற்கான தேவை அப்படின்றத வந்து ஹிந்தி படிப்பது வந்து முக்கியம் அவசியம் அப்படின்றதுலேருந்து ஹிந்தி படிப்பதற்கான அந்த தேவை அப்படின்னு அந்த தேவை அப்படின்ற வார்த்தையாக அதை மாற்றும் போது ஹிந்தி படுனேக்கி ஜரூரத், அதாவது படுனா அப்படின்றது படுனே அப்படின்னு மாறுது. ஜரூரத் கி அப்படின்னு வந்து நாம் ஜரூரத், ஜரூரியிலிருந்து ஜரூரத் அப்படின்னு தேவை அப்படின்னு மாற்றோம். அடுத்து பூக் சே லோக் துக்கி ஹை, பசியால் மக்கள் லோக் துக்கி ஹை கவலை கொள்கின்றனர், கவலை அடைகின்றனர். இதை வந்து துக்கி கே பதிலே துக்கு கா பிரயோக் கீஜியே. அவங்க வந்து கவலையோடு இருக்காங்க அப்படின்ற அந்த கவலையுடன் உள்ளனர், அவங்க வந்து ஆஸ் அ பர்சனாக ஒருத்தங்க வந்து கவலையோடு இருக்காங்க அப்படின்றதுலேருந்து அதை வந்து துக்கம் அப்படின்ற அந்த ஒரு வேர்பை மாதிரி, அது ஒரு என்ன சொல்கிறது, து துக்கத்தோடு இருக்காங்கன்றதுலேருந்து அது ஒரு பெயர்ச்சொல் மாதிரி துக்கம் அப்படின்ற வார்த்தைக்கு மாற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இது எப்படி ஆகும் அப்படின்னா, பூக்கு சே லோக் அப்படின்றது பூக்கு சே லோகோங்கோ துக்குகை, பசியால மக்களுக்கு துக்கம் ஏற்படுகிறது. ஓகேவா? பசியால் மக்கள் துக்கத்தில் இருக்கின்றனர் அப்படின்றத வந்து கவலை அடைகின்றனர் அப்படின்றதுலேருந்து பசியால் மக்களுக்கு அந்த துக்கம் அப்படின்றது ஏற்படுது. ஓகேவா? ஸோ இப்போது அந்த துக்கி அப்படின்றது லோகோங்கோ துக் அப்படின்னு மாறுது. அடுத்து தேர்ட் ஒன், ஸ்கூல் கே சாத்ரு பீமார் ஹை, பள்ளியினுடைய மாணவர்களுக்கு வந்து நோய்வாய்ப்பட்டுள்ளனர், அதாவது மாணவர்களுக்கு வந்து சிக்காயிருக்காங்க அப்படின்றதுலேருந்து நோயுற்றுள்ளனர், அதாவது பீமார் அப்படின்றத வந்து அதற்கு பதிலாக பீமாரி, நோயுற்று இருக்காங்க அந்த ப அந்த மக்கள், அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றத வந்து நோய் அப்படின்ற வார்த்தையாக மாற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இப்போ எப்படி வரும்? ஸ்கூல் கே சாத்ரோ, நம்ம ஆல்ரெடி எப்படி பூக்ஸே லோக் அப்படின்றது பூக்ஸே லோகும் அப்படின்னு மாற்றோம். அதே போல தான் ஸ்கூல் கே சாத்ர அப்படின்றது ஸ்கூல் கே சாத்ரோங்கோ பீமாரிஹை, பள்ளியினுடைய மாணவர்களுக்கு நோய் ஏற்பட்டுள்ளது. ஓகேவா? அவங்க நோயினால் உள்ளனர் அப்படின்றது பீமார்ஹை, மாணவர்கள் பசினால் இருக்காங்க அப்படின்ற அந்த வார்த்தை நோய்வாய்ப்பட்டுள்ளனர் அப்படிங்கும்போது ஹை அப்படின்னு வருது. அந்த அந்த இதுக்கு முன்னாடியும் பாருங்கள், பூக்ஸே லோக் துக்கி ஹை அப்படிங்கும்போது லோக மீன் பண்ணுது, அதாவது மக்கள் அப்படின்னு. இங்கே துக் அப்படின்றது அந்த துக்கத்தை கவலை மீன் பண்ணும்போது ஹை அப்படின்றதும் மாறுது. ஓகேவா? ஸோ அதே போல தான் ஸ்கூல் கே சாத்ரோங்கோ பள்ளியினுடைய மாணவர்களுக்கு நோய் உள்ளது, நோய் ஏற்பட்டுள்ளது அப்படிங்கும்போது அந்த நோயை பேஸ் பண்ணி அது ஹை அப்படின்னு இருக்குது. ஸோ பீமார் அப்படின்றது பீமாரி அப்படின்னு மாறுது. அடுத்த லோகோं का दुख देखकर காந்திஜி துக்கி ஹோத்தே தே. இங்கே வந்து துக்கி கே பதிலே துக் और துக்கு கே பதிலே துக்கி கா பிரயோக். இங்கே லோகோं கா துக் மக்களினுடைய துக்கத்தை பார்த்து தேக்குக்கர் காந்திஜி துக்கி ஹோத்தே தே, காந்திஜி துக்கம் அடைந்துள்ளார், கவலை ஏற்பட்டுள்ளது அவருக்கு. நம்ம இது முன்னாடியே வந்து பார்த்தோம் இல்லையா, செகண்ட் ஒன்ல துக்கி துக் அந்த ரெண்டுக்குமான வித்தியாசம். அதே போல தான் இப்போது அந்த துக்குன்னு இருக்க இடத்துல துக்கியையும் துக்கி அப்படின்ற இடத்துல துக்கு, அதாவது துக்கத்தோட உள்ளனர் அப்படின்ற இடத்துல துக்கமாகவும், துக்கம் அப்படின்ற இடத்துல துக்கமாக உள்ளனர் அப்படின்ற அந்த வார்த்தையை மாற்ற சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிடும். அதாவது லோகோங் கா துக், மக்களினுடைய துக்கத்தை பார்த்து காந்திஜி அவர்களுக்கு வந்து கவலை அடைந்தார். இப்போ இதை வந்து என்னன்னா மக்களினுடைய, அதாவது மக்கள் லோகோங்கோ மக்கள் வந்து கவலை அடை கவலை அடைந்துள்ளனர். அதை பார்த்து காந்திஜிக்கு துக்கு ஹோத்தாத்தா, துக்கம் கொண்டார், துக்கம் ஏற்பட்டது. ஓகேவா? கவலையோடு உள்ளார் அப்படின்ற அந்த துக்கம், துக்கத்துடன் உள்ளனர் அப்படின்ற அந்த வார்த்தை வந்து மாறுது. ஓகேவா? இப்போ இது ஒரே மாதிரி மீனிங் அப்படிங்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். எகெயின் நீங்கள் இன்னொரு தடவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஈஸியாக புரியும். செகண்ட் ஒன்ல எப்படி இருக்குது நம்ம பார்த்தோம் இல்லையா, அது ஈஸியாக இருந்ததில்ல. அது வந்து ஒரே வார்த்தையை நம்ம இப்படி மாற்றிருக்கோம். ஓகேவா? துக்கி அப்படின்றத துக்குன்னு மாற்றிருக்கோம். இது வந்து வைசா வெர்சா மாற்றிருக்கோம். அதாவது இங்கே இருக்கிறது அங்கேயும் அதே போல் ஒரே வார்த்தையில் ரெண்டுமே இருக்குது. ரெண்டையுமே வந்து இங்கே இருக்கிறது அங்கே, அங்கே இருக்கிறது இங்கேன்னு நம்ம மாற்றும் போது மீனிங் அந்த மாதிரி மாறும். ஓகேவா? ஓகே, சிக்ஸ்த் ஒன், காந்திஜி கா ஜன்ம போர்பந்தர் மே ஹுவா. காந்திஜி அவர்களினுடைய பிறப்பு போர்பந்தரில் நிகழ்ந்தது. காந்திஜி அவர்கள் போர்பந்தரில் பிறந்தார் அப்படின்றதா வந்து நிகழ்ந்தது. அவருடைய பிறப்பு போர்பந்தரில் நிகழ்ந்தது. பைதா ஹோனா கிரியாக்கா பிரயோக் கீஜியே. இதை வந்து அந்த நிகழ்ந்தது அப்படின்றத வந்து பைதா ஹோனா அவருடைய பிறந்தார் அப்படின்னு அதை வந்து ஒரு வினையாக ஒரு கிரியாவாக மாற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காந்திஜி கா ஜென்ம, காந்திஜியினுடைய பிறப்பு போர்பந்தரில் ஏற்பட்டது. அவர் காந்திஜி போர்பந்தரில் பிறந்தார் அப்படின்றத அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா. ஸோ இதை வந்து பைதா ஹுவா அவர் பிறந்தாரு அப்படின்னு மாத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம எப்படி மாத்துறோம்? காந்திஜி போர்பந்தர்மே பைதா ஹுயே. ஓகேவா? காந்திஜி போர்பந்தரில் பிறந்தார். பைதா அப்படின்றது வந்து பிறந்தார். செவன்த் ஒன், லோக் சச்சிவ் சே போலே. மக்கள் வந்து செக்ரட்டரிட்ட வந்து போலே அப்படின்னா பேசினர். அப்போ வந்து அதை வந்து கஹ் கிரியா கா பிரயோக் கீஜி, அதை வந்து சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்கின்றனர், அப்படியே சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி வார்த்தையை பேசுகிறாங்கன்றதை வந்து சொல்கிறாங்கன்ற மாதிரி மாற்ற சொல்கிறாங்க. ஓகேவா? சொன்னாங்க அப்படிங்கும்போது நம்மளை மாற்றுங்கும்போது நம்ம போலே அப்படின்றது கஹா அப்படின்னு மாறுது. போலேன்னா பேசுவது இல்லையா, கஹா அப்படின்றது வந்து சொல்கிறது. இதை வந்து லோகோனே மக்கள் வந்து அதை வந்து நம்ம பாஸ்டில் நேன்னு வருது இல்லையா. ஸோ சச்சிவ் சே செக்ரட்டரியிடம், அந்த சச்சிவ் சே அப்படியே தான் வருது இல்லையா. இங்கே கஹ் அப்படிங்கும்போது அந்த ரூட் வேர்ப் இல்லையா. அப்போ கஹா மக்கள் வந்து சொன்னாங்க அப்படிங்கும்போது கஹா லோகோனே சச்சிவ் சே கஹா. எய்த் ஒன், அத்தியாபக் வர்க் மே ஆயே வித்யார்த்தி கடே ஹுயே. ஆசிரியர்கள் வகுப்பிற்கு வந்தார், மாணவர்கள் எழுந்து எந்திரிச்சு வந்து நின்னாங்க. கடே ஹுயே.
இதை வந்து ஆத்தேகி வந்த உடனே, ஆயே வந்தார் அப்படின்றத அவங்க வந்த உடனே, ஆசிரியர் வந்த உடனே அப்படின்னு அந்த வார்த்தையை மாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வார்த்தை எப்படி மாறும்? ஆசிரியர் வந்த உடனே மாணவர்கள் எந்திரிச்சாங்க அப்படின்னு வரும் இல்லையா? ஸோ அப்போ எப்படி மாறும் அப்படின்னா அத்தியாபக்கே வர்க்குமே ஆத்தேகி, ஆசிரியரினுடைய அந்த ஆசிரியர் வந்து வகுப்பிற்கு ஆத்தேகி வந்த உடனே அவருடைய வருகை நிகழ்ந்ததுமே வித்யார்த்தி கடே ஹுயே மாணவர்கள் எந்திரிச்சு நின்னாங்க. நைன்த் ஒன், மை களம் சாஹத்தா ஹூம், நான் பேனா விரும்புகிறேன். சாஹத்தா அப்படிங்கிறது விரும்புகிறேன், சாஹியன்றது எனக்கு வேண்டும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ இது வந்து விரும்புகிறேன்றது வேண்டும்னு மாறும்போது அப்போ எனக்கு மை அப்படின்றது முஜேன்னு மாறும் இல்லையா? நான் மை அப்படின்றது நான், அப்போ முஜே அப்படின்றது எனக்கு. ஸோ முஜே களம் சாகியே எனக்கு பேனா வேண்டும். சாஹத்தா ஹூம் அப்படின்றது சாகியே அப்படின்னு மாறுது. ஃப்ரெண்ட்ஸ், தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணுங்கள். நம்மளால் முடியலைனாலும் நாங்கள் வந்து வீடியோ நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஸோ தயவு செய்து உங்கள்கிட்டருந்து நான் எதிர்பார்க்குற விஷயங்கள் எல்லாம் வந்து like, comment, share and subscribe மட்டும்தான் உங்ககிட்டருந்து எதிர்பார்க்குறேன். வந்து இப்போ ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலுமே நான் ஏன் அப்லோட் பண்ணுறேன்னா, இப்போ வந்து இன்னும் வந்து இந்த கிராமர் போர்ஷன்ஸ் எல்லாம் நான் அப்லோட் பண்ணாமே இருக்கேன். ஸோ அதுக்காக தான் வந்து இது போடாமல் இருந்தோம்னா நம்மளோட சேனல் பார்க்குறவங்களுக்கு இதாகுமே, இல்லை அவங்க வந்து தேடி வர்றாங்க ஒருத்தங்க நம்ம சேனலில் இந்த கிராமர் போர்ஷன் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு இல்லாமல் போனால் கஷ்டமே அப்படிங்கிறக்காக தான் நான் எடுக்கிறேன். ஸோ உங்ககிட்டேருந்து நான் எதிர்பார்க்குற விஷயங்களெல்லாம் like, comment, share and subscribe தான். I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, இப்போது டென்த் ஒன், கவ்வா பகுத் பியாசாகை. காகம் வந்து ரொம்ப வந்து பியாசாகை தாகத்தோடு இருக்குது. நம்ம இது வந்து எப்படின்னா அந்த கவலையுடன் உள்ளனர், துக்கம் கொண்டு துக்கம் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே போல தான் இதுவும் அந்த தாகம் அப்படின்ற வார்த்தை தான் மாறுது. பட் சென்டென்ஸோட வந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய அந்த விதம் வந்து உங்களுக்கு அது ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி தான். ஓகேவா? ஸோ இது வந்து அப்படியே புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? கவ்வா பகுத் பியாசாகை அப்படின்னா காக வந்து ரொம்ப தாகம் வந்து கொண்டிருந்தது, அதுக்கு வந்து தாகத்தோடு அது இருந்தது அப்படிங்கும்போது பியாசாகை. இப்போ நம்மளே வந்து தாகத்தோடு இருக்கோம்னா நம்மளுக்கு தாகத்தோடு நாம் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். அதுவே வந்து பியாஸ் அப்படின்னா வெறும் தாகம். அப்போது எனக்கு தாகம் இருந்தது அப்படின்றதும் நான் தாகத்தோடு இருந்தேன் அப்படின்றதும் வார்த்தை மாறும் இல்லையா? ஸோ அதே போல தான் கவ்வா பகுத் பியாசாகை, காகத்திற்கு வந்து காகம் ரொம்ப பியாசா தாகத்தோட இருந்தது. அப்போ பியாசா கே பதிலே பியாஸ் தாகம் அப்படின்னு மாற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அது எப்படி மாறும்? கவ்வே கோ பகுத் பியாஸ்கை, காகத்திற்கு அதிகமாக ரொம்ப வந்து தாகம் இருந்தது, பியாஸ்கை. ஓகேவா?
லெவன்த் ஒன், மே பூக்கா ஹூம். பூக்கா கே பதிலே பூக் கா பிரயோக் ஹை. இதுவும் வந்து அதே மாதிரி தான். ஓகேவா? நான் வந்து பசியோடு இருக்கிறேன். மே பூக்காகும், பூக்கா அப்படின்றது பசியோடு இருக்கேன், எனக்கு வந்து அந்த உணர்வு இருக்குது. ஓகேவா? பசி, நோய், அந்த தாகம், இதெல்லாம் அந்த உணர்வோடு நான் இப்போ அதை வந்து ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் வந்து அதை நான் வந்து என்ன சொல்கிறது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் அந்த விஷயத்தை. அப்படிங்கும்போது பூக்காகும், எனக்கு நான் தாகத்தோடு இருக்கிறேன். ஓகேவா? இதை வந்து பூக்கா அப்படின்றத பூக், பசி, பசியோடு இருக்கிறேன் அப்படின்றதுலேருந்து அந்த உணர்வோடு இருக்கேன் அப்படின்றதுலேருந்து பசி அப்படின்றத மாற்றுங்கன்னு சொல்லும்போது அப்போது எனக்கு பசி இருக்கிறது, முஜே பூக் ஹை. ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லாஸ்ட் ஒன் டுவெல்த்து. जयशंकर प्रसाद ने इतिहास के कई नाटक लिखे. இதை வந்து இத்திஹாஸ் கே பதிலே ஐத்திஹாஸ் அப்படின்னு மாற்ற சொல்லியிருக்காங்க. ஐத்திஹாஸ் அப்படின்னா இப்போது ஜெய்சங்கர் பிரசாத் வந்து இத்திஹாஸ் அப்படின்னா வரலாறு. ஓகேவா? ஐத்திஹாஸ் அப்படிங்கிறது வந்து வரலாற்று அப்படின்ற மாதிரி. ஓகேவா? இது சென்டென்ஸோட பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஜெய்சங்கர் பிரசாத் வந்து அவர்கள் இத்திஹாஸ் அதாவது வரலாற்றினுடைய பட பல நாவல்களை நாடகங்களை எழுதியிருக்கிறார். ஓகேவா? வரலாற்றினுடைய பல நாடகங்களை எழுதியிருக்கிறார். இதை வந்து ஐத்திஹாஸ் அப்படிங்கும்போது ஜெய்சங்கர் பிரசாதினே கை ஐத்திஹாஸ் அப்படிங்கும்போது ஜெய்சங்கர் பிரசாத் பல வரலாற்று நாடகங்களை எழுதியிருக்கிறார். வரலாற்றினுடைய அந்த நாடகங்களை எழுதியிருக்கிறார் அப்படின்றது வந்து பல வரலாற்று நாடகங்களை எழுதியிருக்கிறார் அப்படின்னு மாறுது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. இன்னும் வந்து ஒன் மந்த் தான் டைம் இருக்கு இல்லையா? ஸோ தயவுசெய்து எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படிங்க. பாய்.